ஒரு காலத்தில் இரண்டு சகோதரர்கள் இருந்தனர், டிம்மி மற்றும் ஜேக். அவர்கள் ஒன்றாக விளையாடுவதை காதலித்தனர். ஒரு நாள் அவர்களின் விளையாட்டு அவர்களை ஒரு மர்மமான காடின் எல்லையிலுக்குக் கொண்டு சென்றது. ஓ, அந்தக் காட்டின் உள்ளே என்ன இருக்கிறது? அது மந்திரமாயிருந்தது. வானத்தைத் தொட்ட மரங்களும் மகிழ்ச்சியான பாடல்களை பாடும் பறவைகளும் இருந்தன. சகோதரர்கள் ஆவலாக காத்திருந்தனர். அதை ஆராய வேண்டியது தவிர்க்க முடியாதது. ஆனால் அவர்கள் என்ன கண்டுபிடிப்பார்கள்? பார்க்கலாம். ஓ இல்லையோ! ஜேக்கிற்கு பழைய கிணற்றைப் பற்றிய ஆர்வம் தோன்றியது. அவர் அதற்குள் தொற்றி பார்க்க முற்பட்டார். அடடா! சறுக்கி உள்ளே விழுந்துவிட்டார். வையோ! டிம்மி மிகவும் பயந்து போனார். அவரது பெரிய சகோதரர் பிரச்சனையில் சிக்கியிருந்தார். அவரை காப்பாற்றுவது டிம்மியின் கடமை. டிம்மி எப்படி ஜேக்கை காப்பாற்ற முடியும்? பார்க்கலாம். டிம்மி எப்போதும் விலகவில்லை. அருகிலே ஒரு கயிறு இருந்தது. ஆஹா! அதை உடனே எடுத்துக்கொண்டார். பிடித்துக்கொள் ஜேக் என்று கத்தினார். டிம்மி முழு ஆற்றலுடன் இழுத்தார். மூ! அது கடினமாக இருந்தது. அவரது தோள்கள் களைப்படைந்தன. ஆனால் டிம்மி விட்டுக் கொடுக்கவில்லை. அவர் அதை செய்ய முடியும் என்று நம்பினார். உங்கள் நினைப்பில் அவர் வெற்றி பெறுவாரா? அவருக்கு ஒரு சகோ நல்வாழ்த்துக் கொடுங்கள். டிம்மி வெற்றி பெற்றார். வாழ்த்துக்கள். கடின உழைப்புக்குப் பிறகு ஜேக் கிணற்றில் இருந்து வெளியேறி டிம்மியை உரமாற முடிந்தார். நீயே என் ஹீரோ, ஜேக் சொன்னார். சகோதரர்கள் ஒன்றாக இருப்பதில் மகிழ்ச்சியடைந்தனர். அவர்கள் ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக்கொண்டனர். எப்போதும் ஒருவருக்கொருவர் கவனமாக இருப்பது முக்கியம். சகோதரர்களின் கதை கிராமத்தையே பிரமிக்க வைத்தது. சிறிய டிம்மியின் வலிமையை பலர் நம்பவில்லை. ஆனால் புத்திசாலியான மூதாட்டி சொன்னார், நீங்கள் உங்களை நம்பினால் நீங்கள் அதிசயமான விஷயங்களை செய்ய முடியும். என்ன அற்புதமான பாடம்! அதன் பிறகு கிராமத்தில் உள்ள அனைவரும் தங்களை மேலும் நம்ப முயன்றனர். நீங்கள் எப்படி உங்களை நம்புகிறீர்களா? நீங்கள் நினைப்பதற்கும் மேல் வலிமையானவராக இருக்கிறீர்கள். அந்த நாள் முதல் டிம்மி மற்றும் ஜேக் தங்கள் பெரிய சவாலுக்குப் பிறகு இன்னும் நெருக்கமாக ஆனார்கள். அவர்கள் தைரியமாக இருக்கவும், ஒருவருக்கொருவர் உதவவும், தங்களை நம்பவும் கற்றுக்கொண்டனர். நினைவில் கொள்ளுங்கள் குழந்தைகளே, உங்கள் முடிவுகள் மற்றும் முயற்சிகளால் நீங்கள் அற்புதங்களை செய்ய முடியும். உங்கள் சிறந்ததை முயற்சி செய்யுங்கள் மற்றும் ஒருபோதும் கைவிடாதீர்கள். பார்த்ததற்கு நன்றி. மற்றொரு சுவாரஸ்யமான கதைக்காக அடுத்த முறை சந்திப்போம்.